அந்த நாகலோகம் என்னும் பட்டணத்தில் நாகராஜ நாகக்கண்ணி பெண்குடியானவள் மனிதன் போலே அவர்களுக்கு முகம் இருக்கும், பாம்பின் போலே உடல் இருக்கும்.
பட்டணத்தில் ஆமா சரி இருக்கும். உடல் அமைப்பு அவங்களுக்கு அப்படி இருக்கும்.
பாம்பு மாதிரி உடல், மனிதன் மாதிரி முகம்.
அதானே நல்லா நெளிவாங்க.
நாகராஜனுக்கு நாகக்கண்ணிக்கும் அந்த நாகலோக பட்டணத்தில் எப்படி வாழ்ந்து வருகிறார்கள் தெரியுமா?
சரி, என்னம்மா எப்படி வருகிறார்கள்?
மன்னவரும் தேவியுமா தேவி, மன்னவரும் தேவியும் மகிமையுடன் வாழ்ந்து வாரா.
தேவியுமா தேவியுமா வாழ்ந்து வர
போல் மன்னவரும் தேவியும் இவர்கள் கொண்டவனும் தேவியுமா
தேவியுமா
குவலயத்தில் வாழ்ந்து வாரா.
வாழ்ந்து வர
கிசகனும் கிளியும் போல
கிளியும் போலே
தானே கிருபையோடு வாழ்ந்து வாரா.
வாழ்ந்து வர
தேன்காயும் தண்ணீர் போல தானே சேகரமா வாழ்ந்து வாரா.
தண்ணீர் போலே வாழ்ந்து வர
நாகராஜ நாகக்கண்ணி அந்த நாகலோகப்பட்டணத்தில்
நாகக்கண்ணி பட்டணத்தில்
கண்கள் நல்ல இமைகள் இமைகள் போல
போலே இமைகள் போலே
கட்டூடனே வாழ்ந்து வாழ்ந்து வாரா.
வாழ்ந்து வர வர வாழ்ந்து வர
What what போ what வா தானே நாகராஜ நாகக்கண்ணி அந்த நாகலோகப்பட்டணத்தில்
நாகக்கண்ணி பட்டணத்தில்
ஒருவர் சொல்லை ஒருவர் கேட்டு ரொம்ப ஒற்றுமையா வாழ்ந்து வாரா.
ஒருவர் கேட்டு வாழ்ந்து வர
நாகராஜ நாகக்கண்ணி
நாகக்கண்ணி
நாகலோகப்பட்டணத்தில்
பட்டணத்தில்
நாகலோகப்பட்டணத்தில் பட்டணத்தில்
பட்டணத்தில் பட்டணத்தில்
நாகராஜன் நாக நாக கண்ணி what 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 டிகி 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 நீ நாக இவருக்கு சொத்தால குறையுமில்
நாகக்கண்ணி கண்ணி நாகக்கண்ணு இல்லை
சுகத்தால தாழ்வுமில் மண்ணால குறையுமே
குறைவும் இல்லை, ஆவும் இல்லை,
மனையால தாழ்வோயில் பொன்னால குறையுமே ஒரு பொருளால தாழ்வுமே தானே ஆடு இருக்கு மாடு
குறைவும் இல்லை, ஆவும் இல்லை, இருக்கு
அடுக்கு மெட்ட வீடு
இருக்கு,
ஏழு கோலம் பிறவி பிறவி இருக்கு
பிறவி இருக்கு, பிறவி இருக்கு,
இருந்தேரசு ஆள் வேற ஆள் வேறே.
ஆழ்வதற்கு ஆழ்வதற்கு.
டிகி டிங்கி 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 டிகி போட் போட் தா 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 ஆழ்வே. ஏழு குலத்து பிறவும் இருக்குதையா.
ஏ அப்பா,
யாருக்கு? நாகராஜனு நாகக்கண்ணிக்கும்.
ஆமா
அந்த நாகலோக பட்டணத்திலே ஏகப்பட்ட செல்வாக்கு சொல்வாக்கு இருக்கிறது.
ஆமையா, நிறைய நிறைஞ்சு இருக்கு.
அந்த காலத்துல எது அமைஞ்சதோ அமையலையோ பெயர் பொருத்தம் நன்றாகவே அமைந்ததையா.
ஆமா ஆமா, பேர் பொறுத்த ரொம்ப பொருத்தமா இருக்கும்.
பெயர் வாங்கி இருந்தார்கள் அந்த காலத்துல.
ஆமா, சுப்பிரமணியன்னா சுப்புலட்சுமி.
இல்லைன்னா
ஆமா, லட்சுமி.
அதானே
பால்சாமி, பால் செல்வி.
மாடசுவாமினா மாரியம்மா இல்ல மாடத்தி என்று இசக்கியப்பனா இசக்கியம்மா.
ஆமா, சரி.
ஏன்னா அந்த காலத்துல பெயர் பொருத்தம் இருந்தது.
அப்படி கருப்பசாமினா கருப்பாயி.
அதேதான். இப்ப பெயர் பொருத்தம் கிடையாது, எதுவும் கிடையாது, மன பொருத்தம் மட்டும் தான் பாக்குறாங்க.
மன பொறுத்த கூட ரொம்ப சங்கடப்பட்டு தான் பார்க்காங்க.
சரி சரி.
பார்க்க அன்னைக்கு நல்லா இருக்கு, பார்த்ததுக்கப்புறம் ஓ மூஞ்சி என்னைக்கு முழிச்சணும் அன்னையில இருந்து எனக்கு நிக்காம போய்கிட்டு இருக்கு.
பால்சாமி பால் செல்வி
யாருக்கு?
ம் இப்ப இருக்கு
அப்படின்னு பேர்.
நம்ம பேரா?
என்று நாகராஜனும் நாகக்கண்ணியும் நாகலோக பட்டணத்திலே ஏகப்பட்ட செல்வாக்கு சொல்வாக்கு இருக்குதையா.
ஆமா, சரி. ஆமோ ஆமா,
ஆடுகள் மாடுகள் கோழிகள் குஞ்சிகள் தோப்புகள் துறவுகள், மாடிக்கு மேல மாடி அம்மாடி ஆத்தாடி அங்க போட்டுருங்க காத்தாடி
தெரியுதா? அதுக்கு அதுக்கு மேல ஒரு காத்தாடி, காத்தாடி அது ஓட மாட்டேங்குது இப்போ.
அடியா.
ஆமா,
ஏகப்பட்ட செல்வாக்கு இருக்கிறது.
சரி.
இந்த நாகராஜனுக்கும் நாகக்கண்ணிக்கும் நாகலோக பட்டணத்தில
நாகக்கண்ணிக்கும். ஆமையா,
எத்தனை செல்வங்கள் இருந்தாலும் அத்தனை செல்வங்களிலே முதல் செல்வம் பெரிய செல்வம் அது என்ன செல்வம் ஐயா?
சரி. ஏம்மா, அதுதான் பொண்டாட்டி செல்வம்.
பொண்டாட்டி செல்வம், பொண்டாட்டி செல்வம்.
ம்
செல்வத்திலே உலகத்திலே சிறந்த செல்வம்னா பொண்டாட்டி செல்வம் மட்டும்தான்.
ஆமா, நான் பார்த்தேன்.
ஆமா,
ஆமா அண்ணாச்சி, நீங்க சொல்றது உண்மைதான்.
உண்மைதானம்மா.
என்ன அண்ணாச்சி நீங்க வந்தது ஒரு வாடை வருது.
ஆமா, பொண்டாட்டி செல்வம் இல்லைன்னாலே வம்பா பேர் குடும்பம்.
அந்த ஒரு மனிதர்களுக்கு வந்து மண் வாய்க்கணும், மனை வாய்க்கணும், மனை வாட்டி வாய்க்க வேண்டும்.
ஆமா
சொந்த இடமும் இருக்கணும், இல்லைன்னா ஒரு குடியிருக்க ஒரு சின்ன வீடாவது இருக்கணும்.
சரி. எப்படினாலும் ஒரு சின்ன வீடு இருக்கணும். ஆமா, என்ன செய்ய,
இருக்கணும். அதேதான். அதுக்கப்புறம் தான் மனை வாட்டி வாய்க்க வேண்டும்.
நல்ல முளவாட்டி வாங்கணும்.
கணவனை வந்து மனையில இருந்து எந்த கணவனா இருந்தாலும் சரிதான், எப்பேற்பட்ட வீர சமத்தனாக இருந்தாலும் அந்த மனைவி என்பவள் வந்தாளானா மனையில இருந்து மணவாளனை ஆட்டி வைக்கிறாளே, அவதான் மனைவாட்டி.
சரி, அதான் சரி. அம்மா ஏ அப்பா, ஐயோ, எங்க அண்ணன் கட்டக்காரனுக்குலாம் அப்படிப்பட்ட அமைதான் அமைய போச்சு.
மனைவாட்டி முளவாட்டி அமைதான் அமையிலேயே மனைவாட்டி அமைய வேண்டும்.
அதேதான்
அந்த இருக்கக்கூடிய என் கணவா ராஜமன்னா
ராஜாதி ராஜமன்னா.
நாகலோக பட்டணத்தில் ஏகப்பட்ட செல்வாக்கு சொல்வாக்கு இருக்குதையா.
ஆமா இருக்குதையா.
எத்தனை செல்வங்கள் இருந்தாலும் நமக்கு ஒரு குழந்தை செல்வம் இல்லையே மன்னா.
ஆமா, அதுதான் ரொம்ப பெரிய பிரச்சனையாவே இருக்கும் அண்ணா.
சொல்லக்கூடாது சொல்லக்கூடாதுன்னு நினைத்து கொண்டே இருந்தேன்.
ஆமா,
ஆனா இன்றுதான் பேசுறதுக்கு நமக்கு நேரம் கிடைக்கிறது.
நாளைக்கு ஒரு சண்டைன்னு வரும்போது அதை சொல்லி காட்ட வேண்டியதா இருக்கு.
என் கணவா ராஜமன்னா மன்னா பிள்ளை இல்லா வாசலி, பிள்ளை இல்லா வாசலி பெரியோர்கள் மதலை இல்லா வாசல் என்கணவா ராஜம் மறையோர்கள் குழந்தை இல்லா வாசலி குழந்தை இல்லா குருமோனியோ
என் மன்னவா வாசலிலே வாசலிலே வரவே மாட்டான். வாசலிலே ராஜமன்னா வரவே மாட்டான். வாசலிலே வாசலிலே வரவே மாட்டான்.
போட் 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 ஏ என்கணவா ராஜமன் எனக்கு வைத்த பிராணன ஆண்டியே
ராஜமன்னா பிராணநாதா திட்டேனோ
அறக்கொடுமை செய்ட பிச்சை என்று கேட்டவன் உங்க தேவி நாக கண் பின்னால் வர சொல்ல என்கணவா ராஜமன் என்ன செய்வோம் ஏது செய் என்ன செய்வோம் ஏடு ஏதும் என்றும் தெரியலையே.
செய்தேனோ கேட்டவர்க்கு நீ சொல்லவில்லையே. ராஜமன்னா செய்வோம் செய்வோம்
போ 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 எமன்னா கன்று புளியம கவிரோடுவான் கன்றிலே காய உன்க தேவினாக கண் கவிரோடி என்னவார் பிஞ்சி புளியம பிளிரோடுவான் பிஞ்சிலே காய பின்னலாடி என்ன பருவ புளியமர் பழம்பழுக்குவாளம் பருவத்தில காய உன்க தேவி நாக கண் பழம்பழுத்து என்ன பால
மாறோ ஆலமாறோ ஆயாமல் நீ மாறோ ஆலமரோ ஆயாமல் என்ன பாடல் மாறோ ஆலமரோ ஆயாமல் நீ
20 நான் பிள்ளையை பெற்றெடுக்காமல் 60 பிள்ளையை பெற்று என்ன பலன் இருக்கிறது?
அம்மா, ஒரு பலனும் கிடையாது.
மன்னா, நமக்கு வயதுள்ள போதே கண்காட்சி பார்க்காமல் வயசானதுக்கு அப்புறம் கண்காட்சியை பார்த்து என்ன செய்ய போறோம்?
என்ன? ஆமா, ஒண்ணும் செய்ய முடியாது.
பட்டமும் தவறினால் வாழ்க்கை நஷ்டமல்லவா?
ஆமா, எந்தெந்த வயசுல எதை செய்யணுமோ அந்தந்த வயசுல அதை செய்யணும்.
நமக்கு கல்யாணம் முடிந்து இத்தனை வருடங்கள் ஆகிறதே. சாலையில் ஒரு மரமா சாதிக்கா என்கிற ராஜம் சாதிக்கா சனத்திலையும் தாழ்வா எல்லையில் ஒரு மரம் ஏலக்கா ஏலக்காயா எனத்திலையும் தாழ்வா என்கிற ராஜமன் என்ன பாவனாமல் செய் என்ன பாவா இடுமறைக்கும் ஆளே தக்கிட்டன் தக்கிட்டன் தக்கிட்டன்.
குமாரோ ராஜமான அயாமல் வாடோ மரமா காய்க்குமாரோ காயாமல் வாடோ மன செய்தோ நாமல் செய்தோ குழந்தை இல்லை.
நானும் பிள்ளை இல்ல பெரும்பாவி மடலை இல்லம்மா பாவி குழந்தை இல்ல கொடும்பா என்கினவாராஜ கொட்ட நான் குறைத்தேனும் குறை மரக்கல் அளந்தேனும் பட்டற நெல்லடில் பலசாவி என்கினவராஜம பிள்ளை இல்ல பெரும்பா மதலை இல்ல மாபா குழந்தை இல்ல கொடும்பா.
கொடும்பாவி பாவி.
பிள்ளை இல்ல பெரும்பாவி மதலை இல்லாத மாபாவி
ஆமையோ.
குழந்தை இல்லாத கொடும் பாவியாக இருக்கிறேன்.
எது இல்லாட்டாலும் பரவாயில்ல, அந்த குழந்தை மட்டும் இல்லாம இருந்துடவே கூடாது.
மன்னா என் கடவா ராஜமன்னா, இந்த உலகம் இந்த குழந்தை இல்லாத வாசலிலே இந்த குவலயத்துக்கு யாராவது வருவார்களா?
ராஜாத்தி ராஜமன்னா, ஆமா, வரமாட்டாங்க வரமாட்டாங்க.
மதலை இல்லாத நம்முடைய அரண்மனைக்கு மாமுனிவர்கள் வருவார்களா?
மாட்டாங்க மாட்டாங்க.
பிள்ளை குட்டி இருக்கிற வீட்டுக்கு சொந்த பந்தங்கள் வரும்.
ஆமா,
நம்ம சொந்த பந்தங்கள்லாம் பிள்ளைகளை பார்க்கறதுக்கு வருவார்கள்.
சரி. அதேதான்.
இல்ல பக்கத்து வீட்டு பிள்ளைகள் விளையாடுவதற்காவது வரும்.
இல்ல வெளியூர் எங்கேயும் போனோம்னா அண்ணாச்சி நல்லா இருக்கீங்களா, வீட்டுல பிள்ளைகள்லாம் சௌக்கியமா இருக்கா அப்படின்னு கேட்பாங்க.
நம்ம ம் ஆ சரி, ஆமா, ம் ஆ சரி, ம்
அதை விட்டுட்டு உங்க பொண்டாட்டி நல்லா இருக்காங்களா, அதுல எத்தனை இதுல எத்தனை, தோப்பு தரவு நல்லா இருக்கா, மரத்துல மாங்காய் அடக்கா தேங்காய் கேட்பாரு.
யாரும் கேட்க மாட்டாங்க.
அதானே.
புதுசா ஒரு வீடு வாங்கியிருக்கல, அந்த வீடு எப்படி இருக்குன்னு கேட்க மாட்டாங்க.
அம்மா
குழந்தை குட்டியெல்லாம் சுகமா
போன வாரம் ஒரு போர் போட்டியில தண்ணி வந்துச்சான்னு கேட்பாங்களா?
அண்ணாச்சி? உங்க பிள்ளை குட்டியெல்லாம் சுகம்தானா அண்ணாச்சி?
என்னென்ன
அண்ணாச்சி அடியா அப்படின்னு சுகத்தை தான் சொல்லுவார்கள்.
ஐயோ அதேதான்.
பிள்ளை குட்டியை தான் கேட்பார்கள். ஆனால் என் கணவா ராஜமன்னா நாமளை பற்றி பேசுவதற்கு நம்மளை பற்றி யாருமே கேட்க மாட்டார்கள்.
ஏ அப்பா முடியல. அதேதான்.
அது நம்ம சாதி சனம் இருக்க நம்மளை வந்து புறந்தான் பேசுறாங்க.
ஏப்ப எதை சொன்னாலும் பரவாயில்ல, அந்த புறஞ்சொல்ல மட்டும் நிப்பாட்டவே மாட்டாங்க. என் புறஞ்சொல்ல உனக்கு உறக்கமே வராது.
அதேதான் பக்கத்துல இருக்கும்போது நல்ல புகழ்ந்து பேசுவார்கள்,
ஏ அப்ப உன்னைய மாதிரி யாருமே கிடையாது அப்பா அம்மா.
வல்லைய பட்டியும்பார்கள்.
அங்க அங்க போனாங்க பியாதிராவா என்ன வார்த்தை வந்தா.
ஆனாலும் இந்த நாகக்கண்ணியானவள் என்னை என்ன சொல்கிறாக தெரியுமா?
ஏ ஆத்தா எப்படி சொல்ற?
இருசி நல்ல இருசி என்றும் இருசி நல்ல
இருசி நல்ல இருசி என்று
இருசி நல்ல இருசி என்றோ
இருசி என்று
இனத்தாரெல்லாம் பேசுகிறார்,
இனத்தாரெல்லாம் பேசுகிறார்
இனத்தாரெல்லாம் பேசுகிறார்.
பேசுகிறார்.
டாடி டிங்கி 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 போ பேசுகிறார்.
இனத்தாரெல்லாம் பேசுகிறார்.
இந்த நாகலோக பட்டணத்தில்
நாகலோக பட்டணத்தில்
உன்க தேவி நாக கண்ணி
உங்க தேவி நாகக்கண்ணி
இருசி என்று சொல்லும் முன்னால்
இருசி என்று சொல்லும்
இறந்திட்டாலும் குற்றமில்லை.
இறந்திட்டாலும் குற்றம் இல்லை.
மலடி நல்ல மலடி என்றும்
மலடி நல்ல மலடி என்று மலடி என்று மலடி என்று
மலடி நல்ல மலடி என்று மாநிலத்தார் பேசுகிறார்,
மாநிலத்தார் பேசுகிற பேசுகிற பேசுகிற
மாநிலத்தார் பேசுகிறார். போட் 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 போட்
மலடி என்று
டிகி டக டகட்டா டிகி டக டக. என்ன மலடி என்று சொல்லும்
சொல்லு முன்ன
என்கனவா ராஜ மன்னா,
ராஜமன்ன
நான் மாண்டிட்டாலும் குற்றம் இல்லை,
குற்றமில்லை
இரிசி என்று சொல்லும் முன்னா,
சொல்லு முன்ன
ஏ மன்ன வேறே மன்ன வேறே, நான் இறந்திட்டாலும் குற்றம் இல்லை, ஐயா இருந்தா எழப்பம் ஐயா,
மன்னவரே குற்றமில்லை எழப்போமையா
இறந்திட்டாலும் குற்றம் இல்லை, ஏ என்கனவா ராஜ மன்னா,
குற்றமில்லை ராஜமன்னா
என்ன பாவம் நாமல் செய்யணும், என்ன பாவம்,
நாமல் செய்தோ அமல் செய்தோ
இதுவரைக்கும் குழந்தை இல்லை,
குழந்தை இல்லை
இதுவரைக்கும் குழந்தை இல்லை.
குழந்தை இல்லை
What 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 what
என்ன பாவம்
இல்லை இல்லை. இரிசி இரிசி என்று என்னை இனத்தாரெல்லாம் பேசுகிறார்கள் என் கனவா, என்னை இரிசி என்று சொல்லும் முன்னால் இறந்திட்டாலும் குற்றமில்லை,
ஏ ராஜமன்னா. ஆமா ஆமோ சுவாமி.
மலடி மலடி என்று இந்த மாநிலத்தார்கள்லாம் நம்மளை பேசுகிறார்கள் மன்னா
ஆமா ஏசுதாங்க பேசுதாங்களே.
என்று மன்னா மலடி பட்டம் மாறும், நாம மனிதனோடு சேருவோம்.
சேர்வது எப்போ மன்னா?
இரிசி பட்டம் என்று மன்னா நமக்கு மாறப்போகிறது.
அந்த பட்டத்தை என்னைக்குதான் எனக்கு மாற போகுது?
நாம இனத்தாரோடு என்று மன்னா சேருவோம் மன்னா.
ஆமோ
ஏடிய நாகக்கண்ணி, நீ சொல்லும் போது எனக்கு அழுகையா வருகிறதம்மா.
அம்மா, நீ சொல்லும் போது என் மனசு படுற பாடு எப்படி இருக்கு தெரியுமா?
அதனை என் மனைவி என் நாகக்கண்ணி, புலம்பாதம்மா, கவலைப்படாத.
அம்மா கவலைப்பட்டு கட்டையை குறைச்சிடாத ஆத்தா.
எழுதா குறைக்கு அழுதால் தீருமா?
ஒருபோதும் தீராது தீராது.
உன் தலையெழுத்துல என்ன இருக்கோ? சில பேருக்கு எங்க போனாலும் சரிதான், எழுத்து நிழலும் கூடயே தான் வரும்.
அதான் நடக்கும். ஆமா, அன்று எழுதின எடுத்து வருகிறது, எங்க போனாலும் வரும்.
பிள்ளை நாமளுக்கு கடவுளாக பார்த்து என்று கொடுக்கிறாரோ அன்று வாங்குவோம்.
ஆமா ஆமா, பகவானா பார்த்து என்னைக்கா பரிசளிப்பார் உங்களுக்கு.
எடி பிள்ளைகளை பெற்றெடுத்தவர்களுக்கு உலகத்துல என்ன கிடைச்சிருச்சு?
என்ன என்ன கிடைத்தது? ஆமா,
சில பேர்கள் பிள்ளைகளை பத்தி கவலையே பட மாட்டாங்க.
அப்ப அந்த கவலையே கிடையாது.
கவலைப்படாதவங்க வீடும் நல்லா தான் இருக்கு.
ஏமனா பெரியமா பாத்துக்கிடுவா இல்ல கொழுந்தியா பாத்துக்கிடுவா, அதனால எந்த கவலையும் கிடையாது.
ஆ சரி.
ஆ
ஐயா, நீங்க ஆண்கள் வந்து எனக்கும் பிள்ளையோட வந்து வயிற்றுல சுமக்க முடியாது, பெண்கள் தானே வயிற்றுல சுமக்க முடியும்.
ஆ அதான கேட்டேன். நீங்க 10 மாசத்துல இந்த வயித்தை இறக்கி வச்சிருவீங்க. ஆங்க ஆம்பளையில வயித்தை வச்சுட்டு அலைதானே அழைச்சவன். அவன் என்னைக்கு பெருவரல பார்த்தான்?
ம்.
19 வயசுல பார்த்து பெருவரல கடைசி வரை பார்க்க முடியாது.
ஆனாலும் ஏன் நாகக்கண்ணி, இந்த பாரு, நான் சொல்றதை நீ கேளு.
ஆத்தா அதானே,
பிள்ளைய பத்தி நீ கவலைப்படாத.
அதை பத்தி நீ கவலைப்படாத.
கடவுள் கொடுக்கும் போது நம்ம வாங்கி கொள்ளலாம். அது வரைக்கும் உன் கட்டையை கரைச்சிடாத.
அதேதான் அதேதான். கரைச்சிட்டா ரொம்ப சங்கடமா, ஏமல ரொம்ப கஷ்டப்பட்டு ஏத்திருக்க.
அம்மா எதனாலும் சரிதான், சொத்து போனா வாங்கலாம், வீடு போனா வாங்கலாம், ஆனா உன் கட்டை கரைஞ்சிடுச்சுன்னா அதை தேத்ததுக்கு என்னால முடியாது தங்கம்.
அதானே, வாங்கல வாங்கல. ஏ அப்பா, ஏ அப்பா, யாருக்குனே பாதி உயிரை கொடுத்தவனை சேர்த்து வச்சிருக்கேன்.
ம். அது வேற ஏதாவது ஆச்சுன்னா அப்ப நம்ம தான் பதிவு சொல்லணும். ஆனாலும் இருக்கக்கூடிய நாகக்கண்ணியானவள் ஆண்ட நாகலோக பட்டணத்தில் ஒன்றும் செய்யாது.
ஏ அம்மா, பட்டணத்தில்
நாகலோக பட்டணம். ஆனால் உன் உயிர் மட்டும் ஆண்டவன் இப்படி ஒரு கருப்பட்டியா எழுதி வச்சிருக்கானே, அதானே.
என்ன செய்ய சொல்லுதிய?
ஆனாலும் இந்த நாகக்கண்ணியானவள், அதை நாங்களாம் ஒரு ஊருக்கு மறவன்களுக்கு போயிருக்க, எனக்கு ரொம்ப உடம்பு சரியில்லை, என்னை விடலையே அப்பவும் சரி.
ஆமா, அதானே. எங்க ஆள்லாம் கட்டடிக்கணும்னா
ஆனால் நாகக்கண்ணியானவள் நாகலோக பட்டணத்தில் இருந்து கொண்டு, ஏ நாகக்கண்ணி எம்மா ஏண்டி எம்மா நாகக்கண் நாகக்கண்ணி,
என்னாச்சு? என்னம்மா? ஏ அம்மா, கண்ணி நாகக்கண்ணி
நீ எந்த
வார்த்தை கேளு,
வார்த்தைகளோ ஆடே டிங்கி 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 டக டக டகண்டா
வார்த்தை கேளு. ஏ நாகக்கண்ணி, ஏ
ஏ கண்ணி எம்மா கணவன் நானோ அம்மா இருக்கும் போது கை குழந்த அம்மா வேண்டாம் அம்மா, ஐயா ஆட்டுகிறார் தேற்றுகிறார் தேற்றுகிறார்.
ஆமா சொல்லு, சொல்லம்மா சொல்லு, ஏ அப்படி சொல்லு, ஆமா சொல்லு. துகிறாள் ஏ துகிற
அந்த அரும மனைவி திருமணத
திருமணதை திருமணத
தகத்தா வான் வான் ஏ
ஏ துகிற
ஏ ஆண்டியம்மா நாக கண்ணி
நாகக்கண்ணி
எந்த நூட வார்த்தைகளோ
வார்த்தைகளு
இன்று நல்ல நமக்கு என்று இறைவன் எடுத்தழுத மாட்டானம்மா.
நமக்கு என்று மாட்டானம்மா.
கடவுள் அவர் போட்ட விதி
போட்ட வீதி
ஏடி கண்டிப்பாக நடக்கும் தங்கம்.
நடக்கும் தங்கம்
நம்ம கோட்டையில் பெண் பிறந்திட்டாலும் பிறந்திட்டாலும்
தாழும் பிறந்திட்டாலும்
தலையில போட்ட புள்ளி மாறாதம்மா ரை ராணே போட் போட்
மாறாதம்மா மாறாதம்மா. ஏ பிறந்திட்டாலோ
ஏ கோட்டையில் பெண் பிறந்தாலும் தலையில போட்ட புள்ளி மாறாடு.
ஒருபோது மாறாது.
இன்று நமக்கு என்று இறைவன் எடுத்தெழுத மாட்டானம்மா.
ஆமா அம்மா, அப்பா
ஏன் நாகக்கண்ணி அழுது புலம்பாத தங்கம், எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்கிறது.
என்ன நம்பிக்கை?
உன்னுடைய மனசுக்கும் என்னுடைய மனசுக்கும் ஆண்டவர் கட்டாயம் குழந்தைய கொடுப்பார்.
நீ கவலவே படாத.
நம்பிக்கை இருக்கணும் தங்கம், நம்பிக்கை இருக்கணும்.
அதானே
நம்பிக்கை இருந்தா தான் வாழ்க்கையில ஜெயிக்க முடியும்.
நம்பிக்கை தான் வாழ்க்கை. நம்பிக்கை இல்லைன்னா அது வாழ்க்கையே இல்லை.
வாழ்ந்து சாதிச்சிடலாம் அப்படின்னு நினைச்சிடணும்.
அம்மா இருந்துடணும்.
அவன் நினைச்சதை சாதிச்சிட்டா.
அம்மா முப்படாதிய பார்க்க வரும்போது தாயோட கவனத்துல இருந்து அம்மாட்ட மனதார உருகி வேண்டோம்னா நிச்சயமா நினைச்ச காரியங்கள் அடுத்த ஆண்டு வரும்போது கண்டிப்பா கிடைக்கும்.
ஆனாலும் கிடைக்காது.
அந்த நம்பிக்கையோட கடவுளை பார்க்கணும். யாத்தா தருவியா, அவ தந்துருவா.
அதை தருவி அங்க ஆதன நம்ம கேட்கக்கூடியதுல தான் இருக்கு.
தருவியானா அங்க யாவாதான் இருக்கும். தரணும் தாத்தே திருவா. ஆமா
ஆனாலும் அம்மா நாகக்கண்ணி எனக்கு நம்பிக்கை இருக்கிறது.
ஆத்தா ஆமோ
கொடுக்கிற தெய்வம் கூரைய பிச்சுக்கிட்டு கொடுக்கும் என்பார்கள்.
எப்படி
ஒருத்தர் மனிதருக்கு வந்து வாழ்வு வரணும்னா கடவுளா பார்த்து அந்த வாழ்க்கை கொடுக்கணும்.
பகவானா பார்த்து கொடுக்க அருள் என்றைக்குமே குறையாது.
சில பேர் மனைவியை நல்லா மனைவி நம்மள நல்லா
மனைவியை நல்லா என்ன செய்வான்?
அதான மனைவி நம்மளை என்னது நம்ம அடுத்தவங்க மனைவி இல்லைண்ணே, நம்ம கல்யாணம் முடிச்சிருக்கோம்னா நம்ம மனைவி அதான.
நம்ம மனைவி நம்ம தான் செய்யணும்.
அடுத்தவங்க வீட்டை அவங்க பார்த்துக்கிடுவாங்க.
எப்படி
நமக்கு ஒரு வீட்டையே நமக்கு பார்க்க முடியலையே.
ஏ அப்பா அவளை சமாளிக்கவே பெரிய விஷயமா இருக்க.
என்ன சரி சரி.
அதானே
அட மனைவி வந்து பெருமையா நினைக்கணும்னு வில்லுப்பாட்டுக்கு போயிட்டு 3 நாள் வில் படிச்சுட்டு வீட்டுக்கு போனது மறுபடியும் என்ன செய்வாங்க, ஹலோ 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 யாருக்காவது வில்லுப்பாட்டு இருக்கா, நான் வரேன் நான் வரேன்பாங்க.
அந்த அளவுக்கு இருக்கணும். சரி என்னாச்சு?
அப்படி உழைச்சி போடணும்னு நினைப்பாங்க ஐயா. ஒரு நாள் ஓய்வெடுக்க மாட்டாங்க.
அப்பா
ஆனாலும் எது தங்கணுமோ அதுதானே தங்கும்.
என்ன? ஆமா கண்டிப்பா அதானே.
எவ்வளவுதான் நம்ம மண்ணுல உருண்டாலும் ஒட்டுற மண்ணு தானையா ஓட்டும்.
அதனால எண்ணெயை தேய்ச்சிட்டு உருளணும். ஆமா எண்ணெயை தேய்ச்சிட்டு உருள எல்லா மண்ணும் ஒட்டிடும்.
என்று நாகக்கண்ணி கவலைப்படாத.
என் நேரம் நீங்களாம் பேசுதே நான் கேட்க.
அவ வந்து ஏன்னா அவன் நேரம் எப்பவுமே நம்ம அப்படிதான்.
அப்படி சரி.
ஆனாலும் இருக்கக்கூடிய அவன் நினைச்சிட்டாளா இங்க இருந்து நம்ம தப்பிக்கணும் இதான் வழின்னு நினைச்சிட்டா.
வாய்ப்பே கிடையாது.
ஏன் நாகக்கண்ணி இனிமே உன் கண்ணு இருந்து கண்ணீர் மட்டும் வரவே கூடாது.
என் ஆத்தா என் சங்கடத்தை என்னால பார்க்க முடியாது.
கட்டிய கனவு நான் இருக்கும்போது உன்னை அப்படியெல்லாம் நான் விடுவேனா?
நான் கட்டையில ஏறதுன்னு கவலையப்படாத நீ.
நீ கவலைப்படாத தங்கோ, நமக்கு ஆண்டவர் கடவுள் இருக்கிறார் அம்மா, கவலைப்படாத.
ஏ அம்மா எதுக்கு அஞ்சாத, எதுக்கு அஞ்சாத. அதானே உனக்கு மொட்டை போட்டுனா நான் காது குத்தி காப்பாத்துவேன்.
எங்க நீங்க சொல்லிட்டீங்க,
ஆமா
ஆனா என் மனது எனக்கு தாங்கவில்லை ஐயா. இந்த உலகம் வந்து ஆண்களை வந்து எதுவுமே பேசாது, புகழ்ந்து பேசினாலும் அது பெண்களுக்கு தான்.
சரி, ஆ அப்படி சொல்லுங்க அம்மா.
படிப்புல இருந்து வேலையில இருந்து இன்னைக்கு எல்லாம் பெண்களுக்கு தான் முதலிடம்.
ஆ இருந்து எல்லாத்தையும் உங்களுக்கு கொடுத்து கொடுத்து நாங்கள் ஓரமான வேடிக்கை தானே பார்க்கோம்.
சரி,
நீ உயிர் நீங்க கொடுக்கவே லேசு, நாங்கள் சும்மியா இருக்கோம் 5 பேர். நீ ஒரு பொம்மை நாட்டி, நாங்கள் 6 ஆம்பளை.
அது ஒரு வகுப்புல வந்து ஐயா, ஒரு வகுப்புல வந்து இப்படி வாயை திறந்துச்சுன்னா இதெல்லாம் எங்க பள்ளிக்கூடத்துல படிக்கும்?
ஆ ஆ அதான் நான் கேட்டேன்.
எப்ப மாத்திரம் விடிய விடிய நல்லா கொரட்டை போட்டு உறங்கியிருக்கு.
ஆ என்ன செய்ய சொல்லுதியே, எங்க நிலைமை அப்படி இருக்கு.
அதாவது தொழில் ராசி, சில பேருக்கு அந்த முக ராசி வரும்னு நினைங்க.
ஆமா கட்டாயம்.
அதனால இருக்கக்கூடிய
ஆ
அதை நீ அழுது புலம்பாட, அதாவது என் கணவா ராஜமன்னா, உலகம் என்னை ஏசுகிறது பேசுகிறது என்று அந்த நாகக்கண்ணியானவள் மன்னவரே மன்னவரே மழை பெய்த முத்தத்தில
ஆமா சரி. ஆமா என்னம்மா மன்னவரே முத்தத்திலே
அடி முத்தத்தே மண்ணலைய குழந்தை இல்லை.
குழந்தை இல்லை,
வான் வான்
மழை பெய்த
இந்த மழை பெய்த முத்தத்தில
முத்தத்திலே
ஐய மண்ணலைய குழந்தை இல்லை.
குழந்தை இல்லை,
இந்த மண்ணலை இந்த கையால
கையாலே
மடி பிடிக்க குழந்தை இல்லை.
குழந்தை இல்லை,
கறிக்கரைக்கும் தேங்காயில
தேங்காயிலே
எனக்கு கையேந்த குழந்தை இல்லை.
குழந்தை இல்லை,
நான் நாகலோகப்பட்டணத்தில்
பட்டணத்தில்
நாகக்கண்ணி பெண்கொடியால்
பெண்கொடிய
வட்டிலீல சாதம் போட்டான்
சாதம் போட்ட
வாரி முன்ன குழந்தை இல்லை.
குழந்தை இல்லை,
கும்பாவில சாதம் போட்டா
சாதம் போட்ட
எனக்கு கூடி உண்ண குழந்தை இல்லை.
குழந்தை இல்லை,
இலையில சாதம் போட்டா
சாதம் போட்ட
சாதம் எடுத்து உண்ண பாலன் இல்லை.
போட்ட பாலன் இல்லை.
ஹரிகுமார் ஒரு பேர் தானே, ஹரிகுமார் தானே.
இலை பத்தியா எப்படி பத்தியா நோகாம நொங்கு திம்பா. இலையில சாதம் போட்டா குறுக்கு வழியில எங்கெல்லாம் இங்க போகணுமோ அதை மட்டும் கண்டுபிடிச்சிருக்கா. என்ன இலையில சாதம் போட்டா எடுத்து உண்ண பாடன் இல்லை. இந்த சிறப்பான இந்த நல்ல நேரத்தில் பாண்டும் வில்லிசை நிகழ்ச்சியை ஆதரித்த.